வணக்கம் நேர்களை ஏகியூசி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான நிலக்கடலை கொள்முதல் நிலவரத்தை பார்க்கலாம் தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க முதலாவதாக கடலூரில் குறைந்தபட்சமாக அறுபத்தி நாலு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பது ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் திருக்கோவிலூரில் குறைந்தபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் எழுபத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி எட்டு காசுகளுக்கும் மணலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக எண்பது ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒரு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது வேலூரில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கும் விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தெட்டு ரூபாய் எழுபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் எழுபத்தி இரண்டு காசுகளுக்கும் திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக எழுபத்தி நாலு ரூபாய் அறுபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தெட்டு ரூபாய் அறுபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஏழு காசுகளுக்கும் செய்யாரில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ரெண்டு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் அவ்வளோ பேட்டையில் குறைந்தபட்சமாக எழுபத்தெட்டு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது சேவூரில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபது ரூபாய்க்கும் செஞ்சியில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி மூணு காசுகளுக்கும் குறிஞ்சிப்பாடியில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி மூணு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது புளுந்தூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக எழுவத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பது ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கும் கீழ்பண்ணாத்தூரில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கள்ளக்குறிச்சியில் அதிகபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி மூணு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது வந்தவாசியில் அதிகபட்சமாக எண்பத்தி நாலு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் ஜெயங்கொண்டத்தில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி நாலு ரூபாய் ஐம்பத்தி நாலு காசுகளுக்கும் விழுப்புரத்தில் அதிகபட்சமாக எண்பத்தி நாலு ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது தொடர்ந்து இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் எல் கொள்முதல் நிலவரத்தை பார்க்கலாம் தினசரி நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க முதலாவதாக அந்தியூர் வெள்ளையில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஒரு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் விழுப்புரம் கருப்பையில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஏழு ரூபாய் எழுபத்தெட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் எழுபத்தி எட்டு காசுகளுக்கும் மணலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி நாலு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் திருக்கோவிலூரில் குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் முப்பத்தி ஒரு காசுகளுக்கும் திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தெட்டு ரூபாய் அறுபத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி நாலு ரூபாய் முப்பத்தி எட்டு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது பன்ருட்டியில் குறைந்தபட்சமாக அறுபத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் மயிலம்பாடி கருப்பியல் குறைந்தபட்சமாக எழுபத்தி எட்டு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஏழு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் மயிலம்பாடி சிவப்புகள் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது மயிலம்பாடி வெள்ளையில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் சின்ன சேலத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஒரு ரூபாய்க்கும் சிவகிரி கருப்பியில் குறைந்தபட்சமாக எண்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஆறு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது சிவகிரி சிவப்பையில் குறைந்தபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி மூணு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் தியாகதுருகத்தில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ரெண்டு ரூபாய் முப்பத்தி ஏழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தி ஏழு காசுகளுக்கும் உளுந்தூர் பட்டியல் குறைந்தபட்சமாக எண்பத்தி இரண்டு ரூபாய் எழுபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் அறுபத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது ஜெயங்கொண்டத்தில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஒரு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூறு ரூபாய் பதிமூணு காசுகளுக்கும் கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக எழுபத்தெட்டு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூறு ரூபாய் தொண்ணூற்றி எட்டு காசுகளுக்கும் விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக எண்பத்தி மூணு ரூபாய் நாற்பத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ஒரு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது செஞ்சியில் அதிகபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் குறிஞ்சிப்பாடியில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஏழு ரூபாய் காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளை பொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க உங்களோட கருத்துக்களை தவறாமல் பண்ணுங்க நன்றி வணக்கம்